1 ரூபா. ஒரு சாக்கு 1 ரூபா, ரெண்டு சாக்கு 2 ரூபா, மூணு சாக்கு 3 ரூபா, நாலு சாக்கு 4 ரூபா, அஞ்சு சாக்கு,
10 சாக்கு 10 ரூபா.
10 சாக்கு ஒரு இடத்துல இருக்குது. 10 சாக்கு 20 ரூபா.
அட நட டக்குனுண்டு.
இப்போ மேலே பார்த்துக்கப்போ ரெடிக்கிறாரு. நான் பார்த்துக்கிட்டே வரேன்.
நீ ஒன்றும் பார்க்க வேணாம், நடங்க, முன்னாடி ஓடுங்க. அப்பா வந்து ஓடுங்க. 1 2 3 சொல்கிறேன், ஓடுங்க. 1 2 3. அடைச்சிதான் இருக்கு, அடைச்சிருக்குண்டா. ஒரு ஆறு ஆறா. வா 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 வா. சரி வா. வாப்பா. சரி வா. ஏ நான் ஓட்டிடுறேன், மாட்டி விட்டுங்க வா. நீ இந்த ஓரியை போய் போடு. நான் மாட்டி தான் வச்சுருந்தேன். இப்போ நேரம் விடக்கூடாது வெயில் நேரத்தில். ஒரு 3 மணிக்கு எடுத்து விட்டா இப்போ சரியாக இருக்கும்.
கிழக்கு எப்படின்னு தெரியல.
கிழக்குலாம் நைட்டு ஓடி விட்டுல தண்ணி காலில் எடுத்து விட்டேன் போய்.
இல்லை, இது நாற்று எப்படின்னு தெரியல.
இந்த கொண்டு போன தண்ணி அரைச்சிட்டு வரேன்.
என்ன அரைச்சி விட்டார?
அங்கே அடைக்கணும்ல, அது கேட்டு வரல, பானை வச்சு அடைக்கணும். இந்தா.
எந்நேரம் வர முடியும், எந்நேரம் வர? இப்போ அதில் போட்டு என்ன கொஞ்சம் தான் போடணும் போல. பொருளை போட்டு மிஸ்டர் கூட லைட்டாக போட்டு விட்டுருமா?
ஆ, இல்லாட்டி என்ன கடை நாளைக்கு கடைக்கு நாளைக்கு போட்டு விட்ருவேன்.
இன்னும் ஒரு பாக்கெட்டு இது மட்டும் வாங்கணும்.
நான் என்ன சொல்றேன், இருக்க வரைக்கும் அவங்க நல்லா போட்டு விடு, வெளுத்து இருக்குல்ல. இது நாளைக்கு ஒரு பாக்கெட் வாங்கி கலக்கி ஒரு ஆ
ஆ, பச்சை குருணை போட்டாத்தே நல்லா ஒரு நாற்று.
அதான் பச்சை குண்டு நாளைக்கு ஒரு பாக்கெட் வாங்கிக்கிடுவோம்.
இந்த நாற்று நல்லா இருக்கு. இந்த தண்ணி எதனாலும் தொடர்ந்து எழுதிட்டு வர முடியுமா?
ஆ ஆ இல்லைங்கடா, இப்போ அப்பாட்ட போ.